நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்தந்த துறைகளில் மட்டும்தான் சொல்லியிருக்கிறார்கள் என்பது இல்லை. ஏராளமான எல்லா விதமான துறைகளுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸுகள் இருக்கிறது. அந்த அடிப்படையில் மருத்துவம் சார்ந்த சில குறிப்புகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதனை பற்றி விவரிப்பதற்காக வருகிறார் முகமது தன்வீர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி வழி மருத்துவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் உம்மத்தார்களுக்கு பல மருத்துவ விஷயங்களை கற்றுத்தந்திருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அதில் சிலவற்றை நாம் இங்கு பார்ப்போம். மருதாணியை தலைக்கு பயன்படுத்துங்கள். இது இளமையையும் அழகையும் அதிகரிக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கருஞ்சீரகத்தை உபயோகியுங்கள். இது மரணத்தை தவிர மற்ற எல்லா நோய்களுக்கும் நிவாரணம் உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பிரதி மாதம் 3 நாள் அதிகாலையில் எவர் தேன் சாப்பிடுகிறாரோ அவரை பெரும் வியாதிகளும் தீண்டுவதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அத்திப்பழம் சாப்பிடுங்கள். அது மூட்டு வலியை குணப்படுத்துகிறது மற்றும் மூட்டு வலியை குணப்படுத்துவதிலும் நன்றாக செயல்படுகிறது. சாப்பிடும் முன் முலாம்பழம் சாப்பிடுங்கள். அது வயிற்றை நன்கு சுத்தம் செய்திடும் மற்றும் நோய் நிவாரணமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஜம்ஜம் தண்ணீரை பற்றி சொன்னார்கள். இந்த ஜம்ஜம் முழுமையான ஓர் உணவாகும் மற்றும் நோய் நிவாரணமாகும். பேரிக்காய் சாப்பிடுங்கள். இது மனதை அமைதிப்படுத்துகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நின்று கொண்டு தண்ணீர் குடிக்காதீர்கள். அது இரைப்பையை பாதிக்கும். எனவே அந்த பழக்கத்தை தவிர்க்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பசும்பாலை பயன்படுத்துங்கள். இது எல்லா நோய்களுக்கும் நிவாரணம் உண்டு. ஏன் என்றால் பசு எல்லா விதமான மூலிகைகளையும் மேய்கிறது. கருநீர கடுக்காயை உபயோகியுங்கள். இது சொர்க்கத்தின் செடியாகும். இதன் சுவை கசப்பாகும். ஆனால் எல்லா நோய்களுக்கும் நிவாரணம் உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.